அஸ்ஸலாமு அலைக்கும். டியூனா ரோலும் வெஜ் சமோசாவும் தான் இன்னைக்கு இஃப்தாருக்கு நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு வந்துருந்துச்சு. இது நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி சூடு வந்ததும் ஒரு கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவு கேரட்டும் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து ஒரு கப் பீன்ஸையும் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துட்டு இந்த காய்கறியை வந்து முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கணும். அதே சமயம் ரொம்ப நசுங்கிற மாதிரி வேகக்கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. முக்கால் பதம் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன மாதிரி வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜ் வெந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இது கூடவே வந்து பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல, 3 வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 6 கொத்து கருவேப்பிள்ளையை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சு வந்ததும் 2 பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 5 பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடுசாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் கட்டமாக வெட்டி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காய்கறிக்கு தனியாக உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நான் வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச காய்கறி எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறிகளுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஓரிகானோ சேர்த்துருக்கேன். இத்தாலியன் சீசனிங் கூட சேர்க்கலாம். இது வந்து உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே அந்த காய்கறியில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெஜ் மசாலா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சின்ன பிள்ளைங்களாம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சமோசாக்குள்ளே வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது உள்ள என்ன வெஜிடபிள் இருக்குன்னுலாம் அவங்களுக்கு தெரியாது. சமோசா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சாப்பிட்ருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் வெஜ் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக வந்து நான் டியூனா ரோலுக்கு வந்து டியூனா மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் டியூனா எடுத்திருக்கேன். சாண்ட்விட்சுக்கு யூஸ் பண்ணுற டியூனா தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் டியூனா எடுத்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற டியூனாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சில டியூனா வந்து கவுச்சி அடிக்கும். நீங்கள் புது பிராண்ட் வாங்கினாலும் அது கவுச்சி இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த டியூனாவை வந்து நான் வடிதட்டில் வடிகட்டிக்கிட்டேன். அதில் உள்ள எண்ணெயே வந்து நான் மசாலா செய்கிறதுக்கு சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ இந்த எண்ணெயை ஊற்றி தான் நான் இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறேன். 6 கொத்து கருவேப்பிலையை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 5 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். டியூனாவில் உப்பு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பொடுசாக கட் பண்ண பீன்ஸும் சேர்த்துட்டேன். பீன்ஸை வந்து பச்சையாக சேர்க்கறதுனால வெங்காயம் சேர்த்த உடனே சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயத்தோடு சேர்ந்து அந்த பீன்ஸுமே நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா மருகி வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் ஓரிகனோ சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மல்லி புதினா ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து நம்ம வடிகட்டி வச்சுருந்த டியூனாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். அந்த துருவின கேரட்டையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்க டூனாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால நான் வெங்காயத்துக்காக சேர்த்த 1/2 ஸ்பூன் உப்பு மட்டும் போதும். நீங்கள் சேர்க்குற டியூனால உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டியூனால தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. மட்டன், சிக்கன், அப்புறம் பீஃபில் கூட செய்யலாம். மீனோட பச்சை வாசனைலாம் போய் மசாலா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்து 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது டியூனா மசாலாங்கிறதுனால பெருஞ்சீரகம் சேர்த்தோன்னா நல்லா மணமாக இருக்கும், மீனுடைய கவுச்சி தெரியாது, அதனால சேர்த்துருக்கேன். பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் டியூனா மசாலாவும் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ரோல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவை வந்து எடுத்திருக்கேன். அதில் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துக்கணும். இப்போ சீட்டை வந்து கட் பண்ண தேவையில்லை, ஃபுல் சீட்டாகவே தான் எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு டியூனா மசாலா வச்சுட்டு அதை வந்து கரெக்டாக ரோல் ஷேப்புக்கு லெவல் பண்ணிவிட்டு சீட்டை வந்து இது மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு சுற்று சுற்றிடுங்க. சுற்றினதுக்கப்புறம் சைடில் உள்ள சீட்டை உள்ளுக்கு தள்ளிட்டு அதையுமே கையால் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு டைட்டாக சுற்றி எடுத்துக்கணும். அவ்வளோதான் சீட் செய்கிற மெத்தட். இப்போ நல்லா சுற்றிட்டு கார்னர் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு வராது. ரொம்ப ஈஸியாக வந்து ரோல் செஞ்சிடலாம். நல்லா இழுத்து ஒட்டி விடணும். அப்போ தான் வந்து உள்ளே உள்ள மசாலா வெளியே வராது. நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொன்றுமே உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வச்சுட்டு இப்படி ரோலை வந்து உள்ளே பிடிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு சைடில் உள்ள சீட்டை உள்ளுக்கு தள்ளணும். உள்ளுக்கு தள்ளிட்டு அதுக்கப்புறம் நல்லா கையால் டைட்டாக பிடிச்சிட்டு உள்ளே சுற்றி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸிங்க ரோல் பண்ணுறது. இந்த கார்னரில் வந்து கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா பேஸ்ட்டை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு வராது.
அல்ஹம்துலில்லாஹ், ரோல் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து 6 ரோல் செஞ்சுருந்தேன். இப்போ வந்து veg samosa செஞ்சுக்கலாம். ஏற்கனவே சீட் வீடியோ நான் போட்டிருக்கேன் எப்படி செய்கிறதுங்கிறது, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை தேவையான அளவுக்கு ஒரு கோன் ஷேப்பில் வந்து மடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த சைடுமே வந்து பேஸ்ட்டை வச்சு ஒட்டி விட்டுறணும். எந்த அளவுக்கு கேப் இல்லாமல் ஒட்டி விடுறோமோ அந்த அளவுக்கு சமோசா செமையாக ரெடியாகி வரும். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் இது வந்து ஒரு பாக்கெட் மாதிரி கிடைக்கும். இது உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜ் மசாலாவை ஃபில் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். நிறையா வச்சாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வச்சுட்டு இப்போ வந்து இதை மூடி விட்டுடலாம். இப்போ ஓரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மைதா பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே உள்ள மசாலா பிரிஞ்சு வெளியில் வராது. நல்லா அழகாக சூப்பராக ரெடியாகி வந்துடும் சமோசா. பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து அந்த கார்னரில் வந்து கேப்பு தெரியாத அளவுக்கு நல்லா இழுத்து டைட்டாக ஒட்டி விட்டுறணும். சைட்லலாம் ஏதாவது பிரிஞ்சிருந்தாலுமே அந்த பேஸ்ட் வச்சு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா அழகான சமோசா வந்து கிடச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் சமோசா. இப்போ இன்னொரு சீட்டுமே செஞ்சு காமிக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிற சீட்டு அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம மடிக்க கற்றுக்கணும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக உள்ளுக்குள்ளே மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த கார்னரில் கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். கார்னரை வந்து பேஸ்ட் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா கேப் இல்லாமல் ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராது. இப்படி ரெடி பண்ணிவிட்டு ஒரு கோன் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே பாக்கெட் மாதிரி இருக்கும். அதில் தேவையான அளவுக்கு வெஜ் மசாலாவை ஃபில் பண்ணிவிட்டு எல்லா கார்னர்லேயும் மைதாவை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. நீங்கள் சீட் மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிவிட்டு நல்லா சுட சுட இஃப்தாருக்கு சமோசா செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா இழுத்து ஒட்டி விட்டுறணும். ஒட்டி விட்டால் பிரிஞ்சு வராது. அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக சமோசா ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி 6 சமோசா செஞ்சுருந்தேன். மொத்தம் 6 ரோல் 6 சமோசா செஞ்சுருந்தேன். மீதி சீட்டை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்ச டூனா ரோலை பொரித்து எடுத்துடலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் போடணும். சிம்மில் வச்சுக்கக்கூடாது. சிம்மில் வச்சா சமோசா ரோல் எல்லாமே வந்து எண்ணெய் குடிக்கும். ஓரளவுக்கு சூடு இருந்தால் தான் நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பாக வரும். இந்த அளவுக்கு திருப்பி விட்டுக்கணும். தீஞ்சு போயிடாமல் ஒரே பக்கமாக வேகாமல் நல்லா எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ரோலை எடுத்து வச்சிடலாம். நல்ல டேஸ்டியாக இருக்கும் அந்த டியூனா ரோல். உங்களுக்கு டியூனா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மட்டன், சிக்கன், பீஃப் இதில் செஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட டியூனா இல்லை அப்படின்னா வறுத்த கடல் மீனை வறுத்து எடுத்துகிட்டு அதை கையால் உதிர்த்துட்டு இந்த மசாலாவில் சேர்த்து செய்யலாம். மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் டியூனா ரோலை பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வெஜ் சமோசாவையுமே பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் ரெடி பண்ணியிருக்க இந்த வெஜ் மசாலாவில் நீங்கள் சிக்கன் சேர்த்து கூட சிக்கன் சமோசாவாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம் தான். இதில் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு விருப்பமான எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பீஃப் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்காதவங்க வெஜ்ஜிலே செஞ்சுக்கலாம். வெஜ் சமோசாவே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறிகள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து சேர்க்காதீங்க. அந்த அளவுக்கு பீட்ரூட்டில் வந்து டேஸ்ட் இருக்காது சமோசா.
அதனால தான் நான் பீட்ரூட் சேர்க்கலை. சமோசா நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். அல்ஹம்துலில்லாஹ், வெஜிடபிள் சமோசாவும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த பேட்சுமே போட்டு வறுத்து எடுத்துடலாம். முன்னே ஏற்பாடாக சீட் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மசாலா செஞ்சுட்டு சமோசா ரோல்லாம் சீக்கிரமாக செஞ்சு எடுத்துடலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இஃப்தாருக்கு நான் டியூனா ரோலும் வெஜ் சமோசாவும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சிறப்பாக அமைஞ்சு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து டியூனா ரோலை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வெளியில் எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சீ ஃபுட் பிரியர்களுக்கு இந்த டியூனா ரோல் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மீன் பிடிக்காட்டி நீங்கள் வந்து இதே மசாலா கூட சிக்கன், மட்டன், பீஃப் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.